வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற படம் இந்த வாரம் விமர்சனம், இந்த வாரம் வெளியாகி இருக்கிற படம் குமார சம்பவம். ஏழு எட்டு படங்களோட கிட்டத்தட்ட பத்து படங்களோட ஒன்றா வெளியாகி இருக்குது குமார சம்பவம். ஆனாலும் குமார சம்பவம் தரமான சம்பவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட கதை அங்கங்கே சிரிப்பு தோரணங்களை கட்டி தொங்க விட்டுருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் பாலாஜி வேணுகோபால். இவரும் ஒரு நடிகர் தான். இந்த படத்தோட கதை என்ன கிளம்புனன்னு முதல்ல பார்த்தோம்னா, குமார சம்பவங்கிறது என்னன்னா, இந்த படத்தில் ஒரு தாத்தா, ஒரு பேரன். இந்த தாத்தா எப்போ இறப்பார், அவருடைய சொத்து தான் கைக்கு வரும் அப்படின்ற எண்ணம் இல்லைன்னாலும் அவர் இறந்தாதான் அவரோட சொத்து இவர் கைக்கு வருங்கிற நிலையில் இருக்கிறாப்புல பேரன். ஆனால் பேரன் பாசத்துக்குரிய பேரன், ஏன் தாத்தா இறக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் நினைக்கல, கதை அப்படி தான் போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா இறந்தால் தான் அந்த சொத்து இவர் கைக்கு வரும். இவர் அதை வச்சு தான் திரைப்படம் ஒன்று, இவருக்கு இயக்குனர் ஆகணுங்கிறது ஆசை. அதுக்கு வந்து இவருடைய கதையில் சில மாற்றங்களை பண்ணால் சில தயாரிப்பாளர்கள், லிவிங்ஸ்டன் ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறார், இன்னும் சிலர் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இவர் வந்து பிடிவாதமாக கதையை நான் மாற்ற மாட்டேன், இதுதான் கதை, முடிஞ்சால் இந்த படத்துக்கு இந்த இந்த கதைக்கு பட்ஜெட் பண்ணுங்க, பணம் பண்ணுங்க, படம் பண்ணுறேன் அப்படின்றாரு. அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தாத்தா இறந்தவொடனே ஒரு சொத்து இவருக்கு கிடைக்குது. உயிலே இவர் மேலே தான் எழுதி வச்சிருக்கிறாரு. இவர் தான் மற்ற சொந்த பந்தங்களுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டிய சூழல். தாத்தா இறந்துடுறாரு, ஆனாலும் சொத்து கைக்கு வர கொஞ்சம் தாமதமாகுது. காரணம் குமாரவேல். ஒரு பக்கம் ஹீரோ குமார குமரன், இன்னொரு பக்கம் குமாரவேல். ஹீரோ குமரன் வேற யாரும் இல்லை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் நம்ம பார்த்த அந்த ரெண்டாவது மகன் டான்சரும் நடிகருமான குமா குமாரன் தான் குமரன் தான். வேற லெவலில் ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாரு பாலாஜி வேணுகோபால். இப்போ தாத்தா இறந்தாரா, அந்த சொத்து கைக்கு வர தடையாக இருந்த குமாரவேல் உண்மையாகவே கெட்டவரா நல்லவரா, இது இல்லாமல் இன்னும் பல கிளை கதைகளையும் உள்ள புகுத்தி இந்த படத்தை குமார சம்பவம் தரமான சம்பவமாக கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு பிடிச்சது நந்தினியின் நாடகம் அது இதுன்ட்டு அங்கங்கே வர்ற சின்ன சின்ன சப்டைட்டிலு, சப்டைட்டிலில் டைட்டில், அதுவும் படத்தோட டைட்டில் தான். அது ஒரு நாலஞ்சு பாகமாக பிரிச்சிருக்கிறாங்க. அருமையாக யோசிச்சிருக்கிறாரு. குமாரன் த தங்கராஜன் அவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. நான் சொன்னேன் இல்லைங்களா, பாண்டியராஜோட இது பாண்டியன் ஸ்டோர்ஸோட படம் அப்படின்னு, பாண்டிய பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஹீரோக்களில் ஒருத்தர்னு அவர் தான். அதுமாதிரி பாயல் ராதாகிருஷ்ணா அவங்க தான் ஹீரோயின். ஆனால் அவங்களுக்கு இவருக்கெல்லாம் பெரிய டூயட்லாம் கிடையாது. ஆனால் படத்தோட கதை ஓட்டத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஜிஎம் குமார் தான் தாத்தாவை நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை முன்பாதையில் அப்படியே காமெடி பட்டையை கிளப்புற மாதிரியும் பின்பாதையில் காமெடி பட்டையை கிள கிளப்புற மாதிரியும் எடுத்துகிட்டு போகிறது ரெண்டே பேர் தான். ஒருத்தர் முன்பாதையில் பாலசரவணன், பின்பாதையில் வினோத் சாகர். ஆமாங்க, ரெண்டு பேரும் தான். பாலசரவணனும் ஹீரோ லுக்குக்கு வந்துட்டார், விரைவில் ஹீரோவாக நடிக்கலாம். வினோத் சாகர் வில்லன் லுக்கில் இருந்தாலும் காமெடியில் பிச்சு பெடல் எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி ஜிஎம் குமார் தாத்தாவா, குமரனோட தாத்தாவா மிரட்டி இருக்கிறாரு. லிவிங்ஸ்டன் குமாரவேல் சில சீனில் உருக்கிடுறாங்க நம்மளை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படத்தை பாலாஜி வேணுகோபால் எழுதி இயக்கி இருக்கிறாரு. பாலாஜி வேணுகோபால் ஏற்கனவே லக்கிமேன் நம்ம யோகி பாபு நடித்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. அதுவே கொஞ்சம் வித்தியாசமான படம். இந்த படத்துலையும் இவர் நடிக்க இறங்காமல், இவரும் ஒரு நல்ல நடிகர், மற்ற நடிகர்களுக்கு தன்னுடைய நடிப்பு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, தன்னுடைய கவனம் தான் நடிப்பு மேலே இருந்துடக்கூடாதுன்னு ஒன்லி டைரக்ஷனை மட்டும் பண்ணியிருக்கிறாரு. சும்மா ஒரு கெமியோ கேமியோ ரோல் மட்டும் பண்ணியிருக்கிறாரு. அச்சு ராஜாமணியோட மியூசிக், பாலாஜி வேணுகோபாலோட இயக்கம், இது இல்லாமல் ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு எதையும் பெருசாக குறை சொல்ல முடியாது. மொத்தத்தில் இந்த குமார சம்பவம் தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R S Karthik எனது பார்வையில் பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.